வணக்கம். பூசாரியின் குரல் யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. பூசாரிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை தமிழக அரசு அறிவித்ததால் தமிழகம் முழுவதும் உள்ள பூசாரிகள் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். சேலத்தை தலைமையிடமாக கொண்ட கோவில் பூசாரிகள் நலச்சங்கம் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக மாநாடுகள் நடத்தி பூசாரிகளின் கோரிக்கைகளை அரசு கவனத்திற்கு கொண்டு சென்றது. அண்மையில் சங்கத்தின் மாநில தலைவர் பி. வாசு அவர்கள் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து பல முக்கிய கோரிக்கைகளை நடைபெற்ற அறநிலையத்துறை மானிய கோரிக்கையில் இடம்பெற செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும், கடந்த 14/4/2025 அன்று கோரிக்கைகள் நிறைவேற வேண்டி தமிழ்நாடு முழுவதும் உள்ள திருக்கோவில்களில் பூசாரிகள் சிறப்பு பூஜை செய்தனர். சட்டமன்றத்தில் கோவில் பூசாரிகள் நலச்சங்க கோரிக்கையினை ஏற்று ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு வழங்கப்பட்ட ஊக்கத்தொகை மாதம் ரூ. 1000 வழங்கி வந்ததை ரூ. 1500ஆக உயர்த்தி வழங்கியும், பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் ஊக்கத்தொகை ரூ. 1500 வழங்கவும், பூசாரிகள் நலத்திட்டங்கள் பெற வருமான உச்சவரம்பு ரூ. 72,000த்திலிருந்து 1 லட்சமாக உயர்த்தியும், நலவாரிய உறுப்பினர் மற்றும் ஒரு கால பூஜை நடைபெறும் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகள், ஆதி திராவிடர் திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கும் இரு சக்கர வாகனம் வாங்க 10,000 பூசாரிகளுக்கு அரசு மானியம் ரூ. 12,000 வீதம் மானியம் வழங்கியும், 18,000 திருக்கோவில்களில் பணியாற்றும் பூசாரிகளுக்கு பொங்கல் திருநாளில் புத்தாடைகள் வழங்கவும், 19,000 திருக்கோவில்களுக்கு பூஜை உபகரண பொருட்கள் வழங்கவும், கிராம கோவில் பூசாரிகளுக்கு வழிபாட்டு பயிற்சி முகாம் நடத்தப்படும் எனவும், பூசாரிகள் நல வாரியத்தில் உறுப்பினர் சேர்க்கை விரைவுபடுத்தவும் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட அறிவிப்புகள் இந்து சமய அறநிலையத்துறை மானிய கோரிக்கையில் அறிவிக்கப்பட்டதை தமிழகத்தில் உள்ள பூசாரிகள் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் அந்தந்த மாவட்டங்களில் பேனர்கள் வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர்.
இத்திட்டங்களை பெறுவதற்கு அரசுக்கு கோரிக்கை வைத்த சங்கத்தின் மாநில தலைவர் பி. வாசு அவர்களுக்கும் திராவிட பேரரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் அதிகாரி பெருமக்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில் இனிப்பு வழங்கி கொண்டாடி வருகின்றனர். மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள பூசாரியின் குரல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.
மகாலட்சுமி நித்திய பூசாரிகள் நல அறநிலைத்துறை காவலர் பி. வாசு ஐயா அவர்களுக்கு அறநிலைத்துறை மினிஸ்டர் சேகர் பாபு திட்டங்களை அறிவித்த முதலமைச்சர் அவர்களுக்கு மிக்க நன்றி. தமிழ்நாடு கோவில் பூசாரிகள் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பூசாரி நல சங்கத்தின் சார்பாக நன்றி.
தமிழ்நாடு கோயில் பூசாரி நலச்சங்கத்தின் கோரிக்கையினை ஏற்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய நீண்டகால கோரிக்கை பூசாரிகளுக்கு மாத ஊக்கத்தொகை அதிகரித்து வழங்க வேண்டும், பூசாரிகள் நலத்திட்டம் பெறுவதற்கு வருமான உச்சவரம்பை உயர்த்த வேண்டும், ஒரு கால பூஜை நடைபெறக்கூடிய திருக்கோயிலில் பணியாற்றக்கூடிய பூசாரிகளுக்கு மாத ஊக்கத்தொகை உயர்த்தி வழங்க வேண்டும். பூசாரிகள் ஓய்வூதியம் பெறக்கூடிய பூசாரிகளுடைய எண்ணிக்கை 4000-த்திலிருந்து 5000ஆக உயர்த்த வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடன் வைக்கப்பட்டு அந்த கோரிக்கையை கனிவோடு ஏற்றுக்கொண்டு தமிழகத்திலே இருக்கக்கூடிய 6 லட்சம் பூசாரிகளுக்கும் நலத்திட்டம் வழங்கக்கூடிய வகையிலே பல்வேறு திட்டங்களை அறிவித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு கோயில் பூசாரிகள் நலச்சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.